வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். மே மாத ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மேச ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. மேசராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிக்குள்ளேயே சூரியன், சுக்கிரன், 2இல் குரு, 6இல் கேது, 11இல் சனி, 12இல் ராகு, புதன், செவ்வாய் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதத்தில் சூரியன் 2ஆம் இடத்திற்கும், புதன் உங்கள் ராசி மற்றும் 2ஆம் இடத்திற்கும், சுக்கிரன் 2ஆம் இடத்திற்கும், செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இதனால் என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். குரு, கேது, சனி, புதன் 2ஆம் இடத்திற்கு வரும்போதும் சுக்கிரன் குருவும் நன்மை செய்யும் நிலையில் இருக்கிறார்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் உங்கள் ராசிக்குள்ளேயே ஆட்சி பலம் பெற்று அமரவிருக்கிறார். நிதி நிலையை பொறுத்தவரை வியப்புறும் நிலையிலேயே அமையப்பெறுவீர்கள். உங்கள் ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் உயரும், உங்கள் சேமிப்பும் உயரும். திடீர் பணவரவுகளை சந்திக்கவிருக்கிறீர்கள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். குழந்தைகள் மூலம் வருவாய் அதிகரிக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கவும் வீடு கட்டவும் வாய்ப்புகள் கூடி வரும். ஆனாலும் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் கிரகங்கள் நீண்ட பயணங்களால் செலவுகள், சூதாட்டம் போன்ற விளையாட்டுகளில் இழப்புகள் போன்றவற்றை சந்திக்கலாம். கவனமாக செலவுகளை கையாள்வது நல்லது. வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு ஏற்றமான மாதமாக அமையும். இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் கூடி வரும். வெளி மாநிலத்திற்கோ அல்லது வெளிநாட்டிற்கோ நல்ல வேலையில் அமர்வதற்கான மாற்றமாக இது அமையும். இந்த மாற்றத்தை நீங்கள் நல்ல வருவாயை பெறுவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரபலமான நிறுவனத்தில் வேலை அமையக்கூடும். நன்மை மேலோங்கும் மாதம் இது. தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு இது ஏற்றமிகு நல்ல மாதமாக அமையும். உங்கள் உற்பத்தி பொருளில் மாற்றங்களை கொண்டு வர விரும்புவீர்கள். அதன் மூலம் நல்ல வருவாயை பெருக்கிக் கொள்ள முடியும். லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு ஒரு உகந்த காலமாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இதுவரை இருந்து வந்த நோய்கள் அகலும். ஆரோக்கியம் மேம்படும்.
விபத்துக்களும் அதனால் சிறு காயங்களும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதால் வண்டி ஓட்டும் போது, சாலையை கடக்கும் போது கவனமுடன் இருப்பது நல்லது. கணவன் மனைவியிடையேயான உறவில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்கள் துணையின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கலாம். காதலன் காதலியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் பெற்றோரிடம் உங்கள் காதலை எடுத்து கூறி ஒப்புதலையும் திருமணத்திற்கான அனுமதியையும் பெறுவதற்கு இது நல்ல மாதமாக அமையும். உங்கள் காதல் திருமணத்தில் முடியும் வாய்ப்புகள் அதிகம் என்பதால் காதலர்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மாணவர்களை பொறுத்தவரை நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி உண்டாகும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை அமையும். விளையாட்டு போன்றவற்றில் கவனம் வேண்டும். காயங்கள் ஏற்படலாம். அடுத்தது நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, இந்த மாதம் பணவரவு மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையும். உடல் சோர்வு உண்டாகலாம். உங்கள் வாக்கை காப்பாற்றி நல்ல பெயர் எடுப்பீர்கள். முயற்சிகள் வெற்றி பெறும். நட்பு புதிதாக மலரும். அதன் மூலம் நன்மை அடைவீர்கள். வழக்குகள் புதிய பரிமாணத்தை எட்டலாம். செலவுகள் குறையும். பரணி நட்சத்திரம், இந்த மாதம் தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை போன்ற ஜீவன காரியங்களில் முன்னேற்றம் காணும். அலுவலக பணியாளர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். தொழில் செய்பவர்கள் தங்கள் பேச்சு திறமையால் முன்னேற்றம் காண்பீர்கள். கணவன் மனைவியிடையே புரிதல் அதிகரித்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வீர்கள். சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் கூட மறைந்து போகும். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். பிள்ளைகளுக்காக செலவுகள் அதிகரிக்கும். தொட்ட காரியங்கள் துலங்கும். பணவரவு மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். போட்டிகள் பொறாமைகள் மறையும். பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். பொருளாதார ரீதியான முன்னேற்றம், குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுதல், நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உங்கள் கனவு கனவாகும் காலம் இது. கடந்த காலத்தில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி நிம்மதியடைவீர்கள். புதிய காதல் உருவாகும். திருமணம், குழந்தைகள் போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். இந்த மாதம் முழுவதும் நன்மைகள் மிகுந்தே காணப்படுகிறது. இது ஒரு நல்ல மாதமாகவே அமையும். துர்கா தேவியை வணங்கி அவர் நல்லாசையை பெற்று நற்பலன்களை மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.